PG TRB எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த தப்பை நீங்கள் பண்ணக்கூடாது. ஓகே, நான் என்னென்ன தப்புலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். இந்த தப்பை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. மற்றவங்களோட உங்களை நீங்கள் கம்பேர் பண்ணாமல் உங்களை மட்டும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் படிக்கிறத பெஸ்ட்டாக பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த மூணுக்குமே சிலபஸ் என்ன? சிலபஸை தாண்டி ஒருபோதும் படிக்கக்கூடாது. சிலபஸை தாண்டி படித்தோம் அப்படின்னா நம்ம ஃபெயில் ஆயிடுவோம், மார்க் வந்து எடுக்க முடியாது. அப்போ சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி படிக்கணும்? படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. இவங்களால மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் எடுப்பாங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டருமே வந்து வாங்க முடியும். அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் எல்லாமே அந்த குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். நம்ம கிட்ட உள்ள டீச்சர்ஸ் அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட் பேஜுமே அப்டேட் ஆகும். ஓகே, PG TRB எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த தப்பை நீங்கள் பண்ணக்கூடாது. ஓகே, நான் என்னென்ன தப்புலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். இந்த தப்பை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. சரி பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான பயமும் இல்லாமல் நம்ம நம்ம வேலையை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு மிஸ்டேக் என்ன அப்படின்னா மற்றவங்களோட உங்களை நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணுங்கள். ஏன்னா மற்றவங்களோட உங்களை நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பயப்படுவீங்க, அடுத்து நீங்கள் படிக்க மாட்டீங்க, உங்களுடைய வேலையை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஸோ மற்றவங்களோட உங்களை நீங்கள் கம்பேர் பண்ணாமல் உங்களை மட்டும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் படிக்கிறத பெஸ்ட்டாக பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது, என் ஃப்ரெண்டு என்ன பண்ணுறான், கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்க படிக்காங்களா இல்லையா, அந்த அகாடமி என்ன பண்ணுறாங்க, இந்த அகாடமி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. ஓகே, நான் ஃபஸ்ட்டு சொன்னதுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. நமக்கு நம்ம தான். ஓகே, நேற்று என்ன பண்ணணும், இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே வந்து கம்பேர் பண்ணி பாருங்கள். மற்றவங்களோட வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. ரெண்டாவது சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா மற்றவங்கள பார்க்காம உங்களை நீங்களை மட்டும் பாருங்கள். ஓகே, அடுத்து மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சிலபஸை பார்க்காம, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்காம, ஸ்கூல் புக்கை படிக்காமல் டைரெக்டாக வந்து நான் PG TRB எக்ஸாம் படிக்கேன், பிஜி புக்கு மட்டும்தான் படிப்பேன், ரெஃபரன்ஸ் புக்கு மட்டும்தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. இந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் PG TRB எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறீங்க, ஆல்ரெடி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இருந்தாலுமே சிலபஸை நம்ம பார்த்தோமா இல்லையா உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். அதனால நியூ சிலபஸ் என்ன இருக்குது அதை வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள். ஏன்னா மேஜருக்குமே வந்து நியூ சிலபஸ் தான், சைக்காலஜிக்கு நியூ சிலபஸ் தான், கரண்ட் அஃபேர்ஸுக்கு நியூ சிலபஸ் தான். அப்போ இந்த மூணுக்குமே சிலபஸ் என்ன? சிலபஸை தாண்டி ஒருபோதும் படிக்கக்கூடாது. சிலபஸை தாண்டி படித்தோம் அப்படின்னா நம்ம ஃபெயில் ஆயிடுவோம், மார்க் வந்து எடுக்க முடியாது. அப்போ சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியணும். ரெண்டாவது previous year question. Previous year கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான், முந்தைய வருட வினாத்தாளை பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, major, psychology, current affair, G K இந்த மூணுலேயுமே இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நம்மளால் ஆன்சர் பண்ண முடியுதா இல்லையா, ஸோ வரக்கூடிய எக்ஸாமில் எவ்வளோ டஃப்பாக கேட்பாங்க, அப்போ நம்ம எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் தெரியும். ஸோ நம்முடைய குரூப்பில் எல்லா பாடத்துக்குமே வந்து முந்தைய வருட வினாத்தாள் இருக்கும், அதை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்து மூணாவது மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், நம்ம பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சிருப்போம். ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஸ்கூலில் ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், வேற ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்போம், வேற ஒரு கவர்மெண்ட் செக்டாரில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்போம். பட் இருந்தாலுமே PG TRB எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க வரீங்க, அப்ளை பண்ணியிருக்கீங்க, படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து ஸ்கூல் புக்கை வந்து பாருங்கள். ஏன்னா ஸ்கூல் புக்கில் இப்போ உள்ள ஸ்கூல் புக்கில் அவ்வளவு டேட்டா இருக்குது. அந்த டேட்டா எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா பேசிக் வந்து எங்கே படிக்கணும் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் தான் இருக்க தவிர வேறு எந்த புக்லையுமே இருக்காது. அதனால பேசிக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் என்ன பாடமோ, இப்போ மேத்தமேட்டிக்ஸ் அப்படின்னா ஆறாம் வகுப்புல இருந்து டுவெல்த் வரைக்குமே மேக்ஸ் லெசன்ஸ் என்ன இருக்குது, எந்த மாதிரி சம்ஸ் இருக்குது, அதை நம்ம சால்வ் பண்ண முடியுதா இல்லையா. கெமிஸ்ட்ரி அப்படின்னா என்ன லெசன்ஸ்லாம் இருக்குது, என்ன டேட்டா இருக்குது, சுவாலஜி அப்படின்னா என்ன பாடங்கள் இருக்குது, அதை அதை எல்லாத்தையுமே வந்து நம்ம படிக்கும்போது மட்டும்தான் பேசிக்கில் இந்த அப்டேட் இருக்குது, அடுத்து டிகிரி லெவலில் என்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு ஒரு தூண்டுதல் கிடைக்கும். அதன் மூலமாக வந்து நம்ம யூஜி பிஜி ரெஃபரன்ஸை பார்க்கும்போது இது நம்ம இங்கே படித்தோம், இது நம்ம இங்கே படித்தோம், இந்த லெசனில் இந்த டேட்டா இருக்குது, யூஜி புக்கில் இந்த டேட்டா இருக்குது, பிஜி புக்கில் இந்த டேட்டா இருக்குது, ரெஃபரன்ஸில் இந்த டேட்டா இருக்குது, இந்த மூணையுமே வந்து மேட்ச் பண்ணி படிக்க முடியும். நீங்கள் எடுத்த உடனே பிஜி புக்கை படிக்கிங்க, ரெஃபரன்ஸ் புக்கை படிக்கிங்க அப்படின்னா உங்களுக்கு பேசிக் தெரியாமல் போயிடும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக ஆல்ரெடி ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து போய்கிட்டு இருக்கு. நம்ம கிட்ட உள்ள டீச்சர்ஸ் கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து மூணாவது சிலபஸை எப்படி படிக்கணும் அப்படின்னா சிலபஸை நீங்கள் நல்லா ரீட் பண்ணணும். பத்து யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த பத்து யூனிட்ல என்ன என்ன டாபிக் இருக்குது. இப்போ சுவாலஜினா டுவெல் யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ ஆறாவது யூனிட் வந்து என்ன இருக்குது, பத்தாவது யூனிட் வந்து என்ன இருக்குது, என்ன டாபிக் இருக்குது, இந்த லெசன்ஸ் வந்து எங்கெல்லாம் கவர் ஆகுது, அதை எல்லாத்தையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், நீங்கள் சிலபஸை தாண்டி ஒருபோதும் படிக்க வேண்டாம். சிலபஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் நல்லா ஆழமாக படித்தா மட்டும் போதுமானது. இப்போ சுவாலஜியில் டிஎன்ஏ, ஆர்என்ஏ, மரபியல் டாபிக் இருக்குது அப்படின்னா இது வந்து ஸ்கூல் புக்கில் வந்து ஒரு சில பேசிக்கான அப்டேட் இருக்கும். அதே இது யூஜி பிஜி ரெஃபரன்ஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான டேட்டா இருக்கும். அப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஆழமாக வந்து படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து எல்லா படத்துக்குமே வந்து பொதுவானது. சிலபஸை தாண்டி படிக்க வேண்டாம். சிலபஸில் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் நல்லா கிளியராக ஆழமாக படிச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், மிக மிக முக்கியமானது. இதை நீங்கள் பண்ணுனா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். எது அப்படின்னா டெஸ்ட் பேஜ். நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் படித்த டாப்பிக்ல இருந்து எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஒரு ஐம்பது கொஸ்டின் கேட்காங்க அப்படின்னா அந்த ஐம்பதுக்கு நம்ம எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறோமோ அதை பொறுத்து மட்டும்தான் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா வீக்காக இருக்கீங்களான்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, புக்கு இருந்தால் மட்டும் பாஸ் பண்ணிடுவோம் அப்படிலாம் வந்து திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா அப்ளை பண்ணுறவங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் அப்ளை பண்ணிவிட்டு படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. இவங்களால மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் எடுப்பாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டருமே வந்து வாங்க முடியும். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின் ஃபார்மேட் எப்படி இருக்கும், த்ரீ ஹவரில் நூற்றி ஐம்பது வினாக்கள் எப்படி அட்டம்ப்ட் கொடுக்கணும், அட்டன் பண்ணணும், டைம் மேனேஜ்மெண்ட் வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸே பண்ணாமல் சும்மா புக்கை எடுக்கேன், படிக்கேன், ஒர்க்கு போகிறேன், வீட்டில் வேலையை பார்க்க அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு டைம் மேனேஜ்மெண்ட் வந்து தெரியாது. ரெண்டாவது கொஸ்டின் ஃபார்மெட்டு, ஒரு கொஸ்டினை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பக்குவத்தன்மை வந்து கிடைக்காது. மூணாவது ஓஎம்ஆர் சீட்டை நம்ம எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தெரியவே தெரியாது. ஓகே, ஸோ இந்த மூணுமே எங்கே கிடைக்கும் அப்படின்னா டெஸ்ட் யாரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இது தெரிய வாய்ப்பு இல்லை. ஓகே, அதனால அப்ளை பண்ணுறவங்க, படிக்கிறவங்க இவங்க யாருமே பாஸ் பண்ண போகிறது கிடையாது. அப்ளை பண்ணிட்டு படிப்பாங்க, படிச்சதை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஓஎம்ஆர் சீட்டு. நிறைய நிறைய பேர் நான் குரூப் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு படித்தேன், குரூப் டூக்கு படித்தேன், போன வருஷம் படித்தேன், இந்த வருஷம் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருப்பீங்க. பட் இருந்தாலுமே ஓஎம்ஆர் சீட்டை நீங்கள் எந்த அளவுக்கு மிஸ்டேக் இல்லாமல் சேட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பெண்கள் வந்து வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் அந்த மூணு மணி நேரத்தில் ப்ராக்டிஸ் இருக்கிறவங்க கரெக்டாக அதை மேனேஜ்மெண்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. ஆனால் ப்ராக்டிஸ் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பயத்தில் இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சரா, இதை நம்ம எப்படி இது பண்ணணும், ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு ஒரு பயத்தோட குழப்பத்தோட ஓஎம்ஆர் சீட்டில் தெரிஞ்ச கொஸ்டினுக்கும் வந்து மிஸ்டேக் பண்ணுவாங்க, தெரியாத கொஸ்டினுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டேக் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ஓஎம்ஆர் சீட்டை நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்களோ, ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து இப்போ நீங்கள் பண்ணுற ப்ராக்டிஸ் வந்து ஒரிஜினல் எக்ஸாமில் உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து உங்களுடைய குரூப்பில் வந்து ஓஎம்ஆர் சீட் வந்து ஷேர் ஷேர் பண்ணியிருப்போம். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வரக்கூடிய டெஸ்ட் ப்ராக்டிஸ் எல்லாமே ஓஎம்ஆர் சீட்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு. நிறைய பேர் வந்து நான் குரூப் ஃபோருக்கு படித்தேன், நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், தமிழ் வந்து எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி சொல்கிறவங்க பாஸ் பண்ணுறதா வந்து ரெக்கார்டே இல்லை. ஓகே, ஏன் அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே தெரியுது அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் அதில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா வீக்காக இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி தெரியுமே தவிர டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே தெரியலை. ஓகே, ஸோ நீங்கள் நல்லா ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் நல்ல மார்க் எடுக்கணும். நல்ல மார்க் கூட எடுக்க வேண்டாம், ஜஸ்ட் அதை எலிஜிபிள் ஆனால் மட்டும் போதுமானது. ஓகே, அதே மாதிரி என் ஃப்ரெண்டு வந்து பத்தாம் வகுப்பு மட்டும் படிக்க சொன்னாங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் வந்து இதை மட்டும் தான் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க அவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லாதீங்க. நீங்கள் ஆறாம் வகுப்புலேருந்து நான் டுவெல்த் வரைக்குமே சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சிறப்பு தமிழ், இந்த எல்லாத்தையுமே படிச்சீங்க அப்படின்னா எந்த விதமான பயமும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வில் தகுதி ஆயிடலாம். ஆனால் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணலை அப்படின்னா நீங்கள் ஃபெயில் ஆயிருவீங்க. தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா மெயின் எக்ஸாமில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தாலுமே வேஸ்ட்டு தான். ஓகே, ஸோ இது வந்து மஸ்ட்டு. ஸோ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புத்தகம், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சிறப்பு தமிழ், இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் படிங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஆல்ரெடி தமிழ் தகுதி தேர்வு வந்து நடந்துட்டு இருக்கு. அதையுமே ப்ராக்டிஸ் பண்ணி மார்க்கை வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மேஜரை மட்டும் படித்து பாஸ் ஆயிடலாமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா மேஜரில் நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து யாருமே எடுக்க போகிறது கிடையாது. ஆனால் மேஜரில் நூற்றி பத்துக்கு ஒரு eighty five plus, ninety, ninety five plus, hundred இந்த மாதிரி மார்க் எடுத்தோம் அப்படின்னா மீதமுள்ள நாற்பது மதிப்பெண்கள் கல்வி உளவியல், பொதறிவு, நடப்பு நிகழ்வுகள், இந்த நாற்பது மதிப்பெண்களை நாற்பதுக்கு முப்பது முப்பத்தஞ்சு யார் ஸ்கோர் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க முடியும். நிறைய பேர் வந்து ப்ரீவியஸ் இயரில் எனக்கு சைக்காலஜியில் ஒரு மார்க் இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து வேலைக்கு போயிருப்பேன், கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகேல ஜிகேல வந்து நான் வந்து படிக்கவே இல்லை, நான் வந்து அதை மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணி இப்போ major psychology current affair G K இந்த மூலியமே சேர்த்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்க்ளூடிங் தமிழ் தகுதி தேர்வுக்குமே வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நாளையுமே யார் ஃபோக்கஸ் பண்ணி படிக்காங்களோ அவங்களால மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் எடுக்க முடியும். சேம் டைம் அப்பாயின்மெண்ட் ஆர்டருமே வந்து வாங்க முடியும். ஓகே, நான் இதை மட்டும் லாஸ்ட்டாக பார்த்துக்கிருவேன், ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்துக்கிருவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா எக்ஸாமில் நீங்கள் படிக்காமல் போகிற ஃபஸ்ட்டு கொஸ்டின் அதுவாக மட்டும்தான் இருக்கும். ஸோ அதனால் இது எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. இப்போ மார்னிங் மேஜர் படிக்கிங்க அப்படின்னா ஆஃப்டர்நூன் வந்து சைக்காலஜி படிங்க, ஈவினிங் வந்து மேஜர் படிங்க. இடைப்பட்ட டைமில் வந்து தமிழ் தகுதி தேர்வு, கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே இந்த மாதிரி படிச்சீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அகாடமி சார்பாக சைக்காலஜி நியூ சிலபஸை பேஸ் பண்ணி சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே இது எல்லாத்துக்குமே வந்து அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் எல்லாமே அந்த குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட் பேஜுமே அப்டேட் ஆகும். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நேற்று படித்தேன், நான் இன்னைக்கு படிக்க மாட்டேன், நாளைக்கு படிப்பேன், நாளை கழிச்சு படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் டெய்லியுமே நீங்கள் உங்கள் பாடம் சார்ந்த தகவலை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். படிக்கணும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும், படிக்கணும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும், ரிப்பீட்டு. இந்த மாதிரி பண்ணும்போது மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களால் ஒரு கன்சிஸ்டன்சியை வந்து ஃபாலோ பண்ண முடியுமே தவிர, நான் போன வாரம் படிப்பேன், இன்றைக்கி படிக்க மாட்டேன், நாளைக்கு படிக்க மாட்டேன், எனக்கு தோணும் போது மட்டும்தான் படிப்பேன், என் ஃப்ரெண்டு படிப்பாங்க அப்போ தான் நான் படிப்பேன், கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் படிக்காங்க அப்போ தான் நான் படிப்பேன் அப்படின்னா நீங்கள் இப்போ இல்லை எப்போதுமே படிக்க முடியாது. ஓகே, ஸோ உங்களுக்கு உண்மையிலேயுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்கணும் அப்படின்னு ட்ரீம் இருந்துச்சு, கனவு இருக்குது அப்படின்னா டெய்லியுமே படிங்க. உங்களுடைய கனவு வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் ஒரு நியமன ஆணை வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கும். ஓகே, ஸோ நான் சொன்னக்கூடிய மிஸ்டேக் ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை கரெக்ஷன் பண்ணி படிங்க. நம்மக்கிட்ட உள்ள டீச்சர் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.
நம்ம அகாடமி சார்பாக PG TRB நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PG TRB ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடமும் எப்படி படிக்கணும்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம்.